நியூஸ் அவர் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். எத்தனை இடங்கள்ல வெற்றி அப்படிங்கிறது முக்கியம் இல்ல, எத்தனை சதவீதம் வாக்குகள் வாங்குறோம் அப்படிங்கறதுதான் முக்கியம் அப்படின்னு பாஜக மாநில தலைவர் ANNAMALAI பேசியிருக்காரு. இதற்கு உங்களுடைய கமெண்ட்கள் வரவேற்கப்படுகின்றன. இதுக்கு அடுத்து என்னவா சொல்லியிருக்காரு அப்படின்னா, மூன்றாவது முறையும் பாஜகவுடைய ஆட்சி என்பது காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாஜக மாநில தலைவர் ANNAMALAI தலைமையில தமிழக பாஜக நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் இன்று காலையில நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மாநில தலைவர் ANNAMALAI அவர்கள், எத்தனை இடங்கள்ல பாஜக வெற்றி பெறுவது அப்படிங்கிறது முக்கியம் இல்ல, எத்தனை சதவீதம் வாக்குகள் வாங்குறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதை மனசுல வச்சு சொன்னாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா பாஜக மூத்த தலைவர்கள் பாஜக வழக்கமா சொல்றது என்ன இந்த முறை அப்படின்னா, தென் மாவட்டங்கள்ல தென் மாநிலத்துல பாஜக கடந்த முறை காட்டிலும் இந்த முறை கண்டிப்பாக அதிக தொகுதிகள் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் கணிப்புகள் வேற மாதிரி இருக்கிறதுனால அதை மனசுல வச்சு மாநில தலைவர் இதை சொல்லியிருக்காரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதுக்கப்புறமா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இட ஒதுக்கீட்டை பத்தி பேசியிருக்காரு. முஸ்லீம் அப்படிங்கிறத மட்டுமே மனசுல வச்சு ஓபிசி அடிப்படையில இட ஒதுக்கீடு கொடுத்துட முடியாது அப்படிங்கிறதையும் பேசியிருக்காரு. இதையெல்லாம் தாண்டி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மூன்றாவது முறையும் பாஜகவின் ஆட்சி அப்படிங்கிறது காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னங்க முன்னாடி எப்படி சொன்னாரு இப்ப அப்படி சொல்றாரு அப்படின்னா நீங்க கேட்காதீங்க. ஃபுல் வீடியோவை நீங்க போய் பிரஸ் மீட் லிங்க்ல பாருங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மாநில தலைவர் ANNAMALAI இடத்துல செய்தியாளர்கள் கேள்வி கேட்டாங்க. என்ன அப்படின்னா, நடிகர் prakash raj பிரதமர் மோடிய அவர் ஒரு டெஸ்ட் டியூப் பேபி, அவர் ஒரு தெய்வ குழந்தை கிடையாது அப்படின்னு பேசியிருக்காரே அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாங்க. அதற்கு கோவப்பட்ட பாஜக மாநில தலைவர் ANNAMALAI அவர்கள் வந்து, நடிகர் prakash raj யாருங்க, 2019 தேர்தலில் போட்டியிட்டு டெபாசிட் இழந்தவர் தானே அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேட்டிருந்தாரு. அதோட என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நடிகர் prakash raj தொடர்ந்து பிரதமர் மோடியை விமர்சிப்பதே அவருடைய வேலையா வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தார். வெற்றியை கொண்டாட தயாரா இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா. பாஜக மாநில தலைவர்களும் நிர்வாகிகளும் தான் ரொம்பவே குழம்பி போயிருப்பாங்க, என்னடா தலைவர் இப்படியும் சொல்றாரு அப்படியும் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ரெஸ்ட்ல இருந்த பாஜக மாநில தலைவர் ANNAMALAI அவர்கள் திரும்ப ஃபார்முக்கு வந்துட்டாரு அப்படின்னு இந்த பிரஸ் மீட் மூலியமா பார்க்கலாம். ஆக மொத்தத்துல அவர் சொல்லியிருக்கிறதுக்கு அதிமுக தரப்புல இருந்து என்ன பதிலடிகள் வருது, என்ன ஆதாரங்கள் வருது அப்படின்னு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளே அந்த ஆதாரங்களை திரட்டி ஒரு வீடியோவாக பதிவிடலாம். இன்னைக்கு அவர் சொல்லியிருக்கக்கூடிய 4-5 விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஜூன் 4ற்கு பிறகு காங்கிரஸ் கட்சி இருக்காது, காங்கிரஸ் கட்சியினுடைய கோட்டை அப்படின்னு ஒரு விஷயமே இருக்காது அப்படிங்கிற விஷயத்தை முன் வச்சிருக்காங்க. மூன்றாவது முறையும் பாஜக தான் ஆட்சி அப்படிங்கிறது காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதையும் தாண்டி தென் மாநிலங்கள்ல பாஜக நிறைய இடங்களை கைப்பற்றும் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் பாஜக மாநில தலைவர் சொல்லியிருக்காரு. ஜூன் 4ற்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னு நம்மளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.